அதிகாலை நேரத்துல சென்னை நோக்கி போற ட்ரெயின்கள்லயே ரெண்டு பயங்கரமான ட்ரெயின் இருக்குங்க. ஒன்னு பாண்டிச்சேரியில இருந்து சென்னை எக்மோர் போற ஆரோவில் எக்ஸ்பிரஸ், இன்னொன்னு Jolarpettai யில இருந்து Chennai Central போற ஏலகிரி எக்ஸ்பிரஸ்ங்க. ரைட் நோ நம்ம Jolarpettai ஜங்ஷன்ல இருக்கோம். என்ன பண்ண போறோம்னா Jolarpettai யில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருதுங்க, சபரி எக்ஸ்பிரஸ் அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்ன பண்ண போறோம்னா Jolarpettai யில இருந்து Chennai Central வரைக்கும் ஏலகிரி எக்ஸ்பிரஸ்ல தாங்க ஒரு ஃபுல் ஜேர்னி பண்ண போறோம். இதை ஏன் நான் பயங்கரமான ட்ரெயின் அப்படின்னு சொல்றேன்னா, அதை நான் ஆல்ரெடி அந்த பாண்டிச்சேரி ட்ரெயின் பிளாக்லயே சொல்லிட்டேன். கொஞ்சம் பிளாஷ்பேக்குங்க. இந்த ரெண்டு ட்ரெயின்லயும் வீக் டேஸ்ல சென்னை நோக்கி போறது அப்படிங்கிறது ஒரு போருக்கு போற மாதிரி. ஏன்னா காலையில நேரத்துல இந்த ட்ரெயின்ல எக்கச்சக்கமான ஒர்க்கர்ஸ் வந்து டிராவல் பண்ணுவாங்க. பாத்துட்டீங்களா ஏன் பயங்கரமான ட்ரெயின் சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த ட்ரெயின்ல தான் இன்னைக்கு நம்ம ஜேர்னி பண்ணி கூட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோங்க. இந்த ஏலகிரி எக்ஸ்பிரஸ மக்கள் வந்து செல்லமா ஜேபி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். அந்த ஜேபி எக்ஸ்பிரஸ் தினமும் காலையில 5 மணிக்கு Jolarpettai யில இருந்து கிளம்பி 9:10க்கு Chennai Central ரீச் ஆகும். வழக்கம் போல நான் முந்தின நாள் நைட்டே நின்று வீடியோக்கு இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்காங்க. என் கூட ஒரு டெரிஃபிக்கான ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். Force assemble. உங்க கண் முன்னாடி தெரியுது 5வது பிளாட்ஃபார்ம் சபரி எக்ஸ்பிரஸ் இருக்கு. ஹைதராபாத் நோக்கி போக போகுது. நம்ம இப்போ 3வது பிளாட்ஃபார்ம்ல லொகேட் ஆயிருக்கு. ரிட்டையரிங் ரூம்ல இருக்கோங்க. ஏசி ரிட்டையரிங் ரூம் ஒன்று புக் பண்ணியிருந்தேன், அங்கதாங்க இருக்கேன். ஒன்னும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல. ஏன்னா வந்து நாளைக்கு சிஎம் ஸ்டாலின் வந்து வேலூர் Jolarpettai விசிட் வராருங்களா. அதனால இந்த ரிட்டையரிங் ரூம் லொகேட் ஆயிருக்க பில்டிங்ல தான் விஐபி லான்ச் இருக்குங்க. அதனால வெளியில சுண்ணாம்பு பூசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் தான் நம்ம இங்க ரிட்டையரிங் ரூம்ல ஸ்டே பண்ண போறோம். அதனால அந்த அளவுக்கு ஓகேங்க. ஏசி டபுள் ஏசி ரூமுங்க. டபுள் பெட் போட்டிருக்காங்க. 2 ஃபேனு, சோஃபா, திவான் மாதிரி ஒன்று, ட்ரெஸ்ஸிங் டேபிள், கண்ணாடி, ஷெல்ஃபு, டாய்லெட்டு, இத்தனை தான் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. ஒரு நாளைக்கே வெறும் 350 ரூபா தான். நான் ஆன்லைன்ல தான் புக் பண்ணேன். 3வது பிளாட்ஃபார்ம்ல டிடி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அங்க போய் உங்க ஆன்லைன் புக்கிங் என்ட்ரி போட்டீங்கன்னா அவங்க கீ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துக்கலாம். குட் மார்னிங் மக்களே. டைம் 4:10 ஆகுது. இந்த ரிட்டையரிங் ரூம் சாவியை போய் டிடி லாபியில கொடுத்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு லோக்கோ பார்த்துட்டு நம்ம ட்ரெயின் ஏறிக்க வேண்டியதுதான். அப்படியே பாத்தீங்கன்னா 4வது பிளாட்ஃபார்ம்ல நம்ம வண்டி முன்னாடியே நிக்குதுங்க. சரி வாங்க.
18 A1 19 HA1 20 unreserved coach 21.
3வது பிளாட்ஃபார்ம்ல நிக்கிற மெமு கேஎஸ்ஆர் பெங்களூர் போற மெமுங்க. 4:30க்கு இங்கிருந்து கிளம்பும். டிக்கெட் வாங்கியாச்சுங்க. 85 ரூபாய். அன்ரிசர்வ்ட் ஜேர்னி தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். ஏன்னா நம்ம வண்டியில அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் தாங்க அதிகம். ஒரே ஒரு ரிசர்வ்டு ஏசி சேர் கார் மட்டும் இருக்கு.
एक रेलगाड़ी गुजरने वाला वो रेलगाड़ी यहाँ रुकने वाला
5வது பிளாட்ஃபார்ம்ல ஏதோ ஒரு வண்டி வருதுங்க. வேகமா வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன ட்ரெயின் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல ஒரு பால் கடை இருக்காங்க. ஒரு டீ வாங்க வேண்டியதுதான். வேப் 7ஓடு வருது. ஆனால் ஐசிஎஃப் ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணராஜபுரம் ஹூப்ளி வேப்ஸ்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 12863 Howrah SMVT Bangalore superfast express வழி குப்பம் பங்கார.
இது வந்து காவேரி எக்ஸ்பிரஸ்ங்க. Ashokapuram Mysuru MGR Chennai Central Kaveri Express arrive ஆயிட்டு இருக்கு அஞ்சாவது பிளாட்ஃபார்ம்ல.
பயணிகள் Train number 160
சக்கரை தாறுமாறா இருக்குங்க. இத்தனைக்கு இது Machine coffee குடிக்கவே முடியல, இருந்தா வழி இல்லை அப்படின்னு குடிச்சிட்டு இருக்கேன்.
platform number 1.
அரக்கோணம் பேப் 4 தாங்க இன்னைக்கு நம்மள சென்னை வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது. நம்ம வண்டிக்கு லோக்கோ சேஞ்சோ ரிவர்சலோ எதுவும் கிடையாது. இந்த P4 தான் சென்னை வரைக்கும். இன்ஜின் முடிஞ்சோடனே ஒரு SLRD இருக்குங்க. அதே மாதிரி பின்னாடி ஒரு SLRD இருக்கு. இன்ஜின் முடிஞ்சோடனே SLRDங்க. SLRD முடிஞ்சோடனே 2 லேடிஸ் கோச். இதே மாதிரி பின்னாடி 3 இருக்கும். ஸோ பின்னாடி 2 லேடிஸ் கோச்சு, ஒரு SLRD. So ஆக மொத்தம் 2 SLRD, 4 ladies coach இருக்கு.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 16519 Jolarpettai பெங்களூர் வழி குப்பம் பங்காரப்பேட்
லேடிஸ் கோச் முடிஞ்சோடனையும் அன்ரிசர்வ் கோச்சஸ் ஆரம்பிக்குதுங்க. மொத்தம் 17 அன்ரிசர்வ் கோச்சஸ் இருக்கு. ஒரே ஒரு ஏசி சேர் கார் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் நம்ம வண்டியில 17 அன்ரிசர்வ் கோச்சு, 4 லேடிஸ் கோச்சு, 2 SLRD, ஒரு ஏசி சேர் கார், மொத்தம் 24 கோச் இருக்கு.
நடைபெறும் குப்பம் பங்காரப்பேட் பிளாட்ஃபார்ம் थोड़ी ही देर में रवाना होगी.
பெங்களூர் மெமு கிளம்பிருச்சுங்க. அப்படின்னா டைம் இப்போ 4:30. உங்க கண்ணு முன்னாடி தெரியுது பாருங்க, இந்த பில்டிங்ல தான் ரிட்டையரிங் ரூம் இருக்குங்க. மேல இருந்து ஏசி ரிட்டையரிங் ரூம் இருக்கு, கீழே ஒரே ஒரு நான் ஏசி ரிட்டையரிங் ரூம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
Bangarapet will be from platform number 3.
நம்ம வண்டி மொத்தம் 214 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை 4 மணி நேரம் 10 நிமிஷத்துல கவர் பண்ணுதுங்க. ஆவரேஜ் ஸ்பீடு கிட்டத்தட்ட 51 கிலோமீட்டர். ஆம்பூர், வாணியம்பாடி, காட்பாடி, Jolarpettai, அரக்கோணம் அப்படின்னு சென்னைக்கும் ஜோலார்பேட்டைக்கும் நடுவில் இருக்க எல்லா முக்கியமான ஸ்டேஷன்லயும் நம்ம வண்டி நிற்கும். நம்ம வண்டியோட ட்ரெயின் நம்பர் 16090. மறுமார்க்கத்தில் நம்ம வண்டி தினமும் சாயந்தரம் 5:55க்கு சென்னை சென்ட்ரல் இருந்து கிளம்பி நைட்டு 10:15க்கு Jolarpettai ரீச் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாலை நேரத்துல குடியாத்தம், வேலூர், காட்பாடி, அரக்கோணம் சைடு இருந்து சென்னைக்கு வேலைக்கு போறவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் இது. செம யூஸ்ஃபுல்லான ட்ரெயின், செம ரஷ்ஷா இருக்கும். குடியாத்தம், காட்பாடியெல்லாம் தாண்டிட்டா வண்டி ஜாம் பேக் ஆயிருங்க. அந்த பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ்ல பார்த்தோமே, அதுல 13 கோச் தான். 13 கோச்சுக்கே அந்த வண்டி அவ்வளவு கூட்டம். இதுல மொத்தம் 17 அண்டர்சர்வ் கோச் இருக்கு. என்ன கூட்டம் ஏற போறாங்க அப்படிங்கறது மட்டும் பொறுத்திருந்து பாருங்க. தட்டி புளிய போகுதுங்க.
Yelagiri Express
இந்த பக்கம் ஒரு வேப் 7 தெரியுதுங்களா? என்ன வண்டியா இருக்கும்? ஷண்ட் பண்ணி உள்ள எடுத்துட்டு வராங்கங்க. அநேகமா ஈரோடு ஜோலார்பேட்டையிலேருந்து ஈரோடு போற பேசஞ்சரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வண்டி எண் 568 1 1 Jolarpettai Erode passenger.
முன்னாடி ரெண்டு லேடிஸ் கோச் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது முடிஞ்சோடனே ஃபர்ஸ்ட் அன்ரிசர்வ் கோச்லேயே நான் உட்காந்துட்டாங்க. ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல 2686 Mangalore Chennai super fast எக்ஸ்பிரஸ்ங்க. நம்ம வண்டி தாங்க ஹார்ன் கொடுத்துட்டாங்க, இருக்க போறாங்க, எடுத்துட்டாங்க. இந்த early morning time Jolarpettai junction பிஸியான டைம் போல. நிறைய ட்ரெயின் அரைவல் டிபார்ச்சர் இருக்கு. பாய் பாய் Jolarpettai. 16 கிலோமீட்டர்ல நமக்கு அடுத்த ஸ்டாப்புங்க. அடுத்த ஸ்டாப் வாணியம்பாடி. இங்கேயும் ஒரு ரயில் கிரைண்டிங் மிஷின். மேஜர் ஜங்ஷன் முன்னாடி எல்லாம் இந்த மிஷின் ஒன்று வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம விழுப்புரம் ஜங்ஷன்ல பார்த்தோம். ஒரு 2 நிமிஷம் டிலேல நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பான வாணியம்பாடி ரீச் பண்ணியிருக்கோம். டைம் 5:17 ஆகுதுங்க. இங்க ஒரு 2 நிமிஷம் ஹால்ட் இருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் ஆம்பூர், அங்கேயும் ஒரு 2 நிமிஷம் ஹால்ட் இருக்கு. காலையில பாருங்க 5:17க்கு என்ன கூட்டம் அப்படின்னு. அப்படின்னா போக போக எவ்வளவு க்ரௌட் நம்ம வண்டியில ஏறுவாங்க அப்படின்னு அப்படியே நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. நல்ல வேலைங்க, நம்ம ஜோலார்பேட்டையிலே இருந்தாலும் ஒரு விண்டோ சீட்டா பார்த்து உட்காந்துட்டோம். இந்த வண்டியில வந்துட்டு இதை பத்தி சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ட்ரெயினுக்கு ஏன் Yelagiri Express அப்படின்னு பேருன்னு பாத்தீங்கன்னா, Jolarpettai ஏலகிரி மலையோட அடிவாரத்துல இருக்குங்க. ஏலகிரி போகணும்னா நம்ம Jolarpettai வந்து தான் போக முடியும். அதனாலதான் நம்ம வண்டிக்கு அதோட ஞாபகார்த்தமா Yelagiri Express அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படியே மெல்ல மெல்ல விடிய ஆரம்பிக்குதுங்க. நம்மளோட ரெண்டாவது ஸ்டாப்பான ஆம்பூர் ரீச் பண்ணியிருக்காங்க. டைம் 5:32 ஆகுது. வாணியம்பாடியில எந்த அளவுக்கு கூட்டம் பார்த்தோமோ அதே அளவுக்கு கூட்டம் இங்கேயே நிற்கிறாங்க. நம்ம வண்டிக்கு ரேக் ஷேரிங் எல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு சிங்கிள் டெடிகேட்டட் ரேக் கொடுத்துருக்காங்க. காலையில ஜோலார்பேட்டையில இருந்து கிளம்பி காலையிலே வந்து சென்னை போயிடும். திரும்ப சென்னையில பிரைமரி மெயின்டெனன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் சென்னையில இருந்து கிளம்பி நைட்டு Jolarpettai வந்து ஹால்ட் அடிச்சிரும். டைம் 5:40ங்க. ஆனா வெளிச்சத்தை மட்டும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு. காலையில நேரம் இந்த மாதிரி சீன்ஸை பார்க்கறக்கே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா பிளிஸ்ஃபுல்லா இருக்குங்க.
பீஸ்ஃபுல்லாக பிளிஸ்ஃபுல்லாக இருக்குது. பச்சை குப்பம்.
இந்த மவுண்டைன்ஸ் எல்லாம் மெஜஸ்டிக்கா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி நம்ம இந்த ரூட்ல போயிருக்கோம். ஆனா இந்த டைம்ல இந்த ரூட்ல போய் இதை கேப்சர் பண்ணதில்ல. ஸோ காலையில நேரம் அதை பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. 5:45 ஆகுதுங்க. மேல்பட்டி ரீச் பண்ணியிருக்கோம். இங்க ஒரு நிமிஷம் ஹால்ட் இருக்கு. இதுக்கு அடுத்து காட்பாடி போறதுக்கு முன்னாடி வளத்தூர் அண்ட் குடியாத்தம்ல நம்ம வண்டி நிற்கும். ஆம்பூர் வாணியம்பாடியில பார்த்த அளவு கூட்டம் இல்லாட்டியும் இந்த சின்ன ஊர்ல இந்த அளவு கூட்டம் இருக்கிறதே பெரிய விஷயம் தான். அப்படியே ஸ்டேஷனுக்கு வெளியே பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. ஷோலே படத்துல அந்த வில்ல இருக்கிற ஏரியா மாதிரியான மலை பின்னாடி ஸ்டேஷனுக்கு பின்னாடி ஒரு 4 கோச் மட்டும் ஸ்டேஷனுக்கு வெளியே நிக்குதுங்க. நம்ம கரெக்டா 4வது கோச், 5வது கோச்ல இருந்தா ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்குள்ள நிக்குது. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இந்த வண்டியில பிளாக் பண்ணலாம் அப்படின்னு ஏசி சேர் கார்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வந்தேன். ஆனா சோகம் என்னன்னா ஏசி சேர் கார்ல பிளாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது கேங் பாத்ல எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. அதனால வெளியே எந்திரிச்சு போய் பிளாக் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அதை ஷார்ட்ஸா மாத்திட்டேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ ஆல்ரெடி நான் சேனல்ல போட்டிருக்கேன், நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதனாலதான் இன்னைக்கு அன்ரிசர்வ் ஜேர்னி பண்ணிடலாம்னு கிளம்பி வந்துட்டோங்க. ஏன்னா அன்ரிசர்வ் ஜேர்னி பண்ணா எப்படியும் ஒரு விண்டோ சீட் பக்கம் உட்காந்துட்டா எப்படி இந்த விளாகை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆம்பூர் 17 கிலோமீட்டர், வாணியம்பாடி 31, திருப்பத்தூர் 54, கிருஷ்ணகிரி 85, சத்கர் 13, KGF 73, we quota 46, Pallankuppam 6. நல்லா இருக்குல்ல இந்த போல்டர் பாக்குறதுக்கு? சூப்பர். அப்படியே வாங்க கண்டினியூ பண்ணி போயிட்டே இருப்போம். 5:55 ஆகுதுங்க. சரியா 50 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பகத்தூர் ரீச் பண்ணிருக்கோம். இங்கேயே ஒரு நிமிஷம் ஆகுதுங்க. Station code VLT. ஆக்சுவலா 24 கோச் இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற டோர் பெருசா தெரியல. ஏன்னா எல்லாம் நடு நடுவில் நிற்கிறாங்க. இந்த வண்டியோட இன்ட்ரோடக்ஷன் டேட் எனக்கு தெரியலைங்க, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் சர்ச் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த வண்டியை இன்ட்ரோடியூஸ் பண்ணப்போ இது திருப்பத்தூர்ல இருந்து Chennai Central வரைக்கும் ஓடிட்டு இருந்திருக்குங்க. 2013 தான் Jolarpettai யில இருந்து Chennai Central போற மாதிரி ஷார்ட் டெர்மினேட் பண்ணிருக்காங்க. டைம் 6:08 ஆகுதுங்க. குடியாத்தம் ரீச் பண்ணியிருக்கோம். இங்க ஒரு 2 நிமிஷம் ஆல்ட் இருக்குங்க. Station code GYM. இங்க மட்டும் கூட்டம் இருந்தா எப்படி இருக்க போகுது அப்படின்னு. இப்பவே நம்ம வண்டி கிட்டத்தட்ட ஒரு 60-70% ஃபில் ஆயிடுச்சுங்க. சீட்ஸ் எல்லாம் இதுக்கு அடுத்து ஃபுல்லா நிக்க ஆரம்பிச்சுடாங்கன்னு நினைக்கிறேன். மிச்சம் இருக்கிற சீட்ல உட்காந்துட்டாங்கன்னா அப்புறம் ஒன்லி ஸ்டாண்டிங்க்கு மட்டும்தான் இடம் இருக்கும். காட்பாடி தான் அதுக்கப்புறம் தொங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
லெஃப்ட் சைட் சன்ரைஸ் ஆயிட்டு இருக்கு. காட்பாடி தாண்டினதுக்கு அப்புறம் லெஃப்ட் சைட் டோர் கிட்ட வந்து நிக்க முடியுமான்னு தெரியலைங்க. அதனால இன்னைக்கு சன்ரைஸ் ஃபேன்ஸ் உங்களுக்கு ஏமாற்றமா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விழுப்புரம் போற மெமு ட்ரெயின் அந்த கார்னர்ல நின்றுட்டு இருக்குங்க. நாலாவது பிளாட்ஃபார்ம் நின்றுட்டு இருக்கு. நம்ம ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிருக்கோம். 6:50 ஆகுதுங்க. முகுந்தராயபுரம் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கடுத்து வாலாஜா ரோடுல நம்ம வண்டி நிற்கும். டைம் 7:03 ஆகுதுங்க. வாலாஜா ரோடு ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. Station board WJR. Walajah ரோட்ல பாருங்க என்ன கூட்டம். ட்ராக்லேயே எவ்வளவு கூட்டம் நிற்கிறாங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல எத்தனை பேர் நிற்பாங்க அப்படின்னு பாருங்க. இத்தனைக்கு இப்போதான் வந்தே பாரத் கிராஸ் ஆகி போச்சு. ஸோ இது கொஞ்சம் டேஞ்சரான விஷயம் தாங்க. வந்தே பாரத் கிராஸ் ஆகிறது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா இதெல்லாம் என்ன ஆகும், இவங்களாம் என்ன பண்ணுவாங்க? சரி இப்படி வச்சுக்கோமே, நம்ம ட்ரெயின் வந்தே பாரத் ரெண்டும் அட் அ டைம்ல ஸ்டேஷனுக்குள்ள வருதுன்னா என்ன பண்ணுவாங்க இவங்க? ஸோ ரிஸ்க்குங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணி அவங்க railways at any cost. Walajah road கூடிய சீக்கிரம் ஜங்ஷன் ஆக போகுதுங்க. இங்கிருந்து ராணிப்பேட்டைக்கு ஒரு லைன் எடுத்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அது பயன்பாட்டுக்கு வந்துடும். Bye bye Walajah road.
பெரிய அனுமானம் வேண்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சதாப்தி, மைசூர் சதாப்தி. ஒரு 9 நிமிஷம் டிலேல நம்ம சோளிங்கர் ரீச் பண்ணியிருக்கோங்க. இங்க நம்ம வண்டி ஒரு 2 நிமிஷம் நிற்கும். வாலாஜா ரோட்ல பார்த்த மாதிரியே இங்கேயும் வந்துட்டு அந்த அளவுக்கு கூட்டம் ட்ராக்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னா பிளாட்ஃபார்ம்ல நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. இதுக்கு இல்லையா சார் ஒரு 2 அப்படிங்கிற மாதிரி என்ன கூட்டம்னு பாருங்க. நம்ம இந்தியன் ரயில்வேஸ் வேற நிறைய ட்ரெயின் விடணுங்க. அப்பதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். 133 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அனவர்த்தி கான்பேட்டை ரீச் பண்ணியிருக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம அரக்கோணம் போறதுக்கு முன்னாடி சித்தேரியில் நமக்கு ஒரு ஸ்டாப் இருக்கு. எல்லாமே காணோம்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பிளாட்ஃபார்ம் இருக்கு. நம்ம இப்போ ரைட் சைடுல உட்காந்துட்டு இருக்கோங்க. பட் ரைட் சைட்லயே எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம வண்டிக்கான கூட்டம் தான்.
நிற்கிறாங்க.
20 ரூபா கொடுத்து இந்த சுண்டல் வாங்கினேங்க. பட் கதை என்னன்னா என் கையில 100 ரூபா தான் இருந்தது. 20 ரூபா சேஞ்ச் இல்லை. இதை ஒரு ஓல்டு லேடி ஒருத்தவங்க வித்துட்டு வந்தாங்க. அவங்க கிட்டயும் சேஞ்ச் இல்லை. ஸோ அதனால எங்கிட்டயும் சேஞ்ச் இல்லை, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பக்கத்துல ஒரு வயசான ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாருங்க. ஒரு சாரு சுண்டல் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறாரு, ஆனா அவர்கிட்ட சேஞ்ச் இல்லை. உங்ககிட்ட சேஞ்ச் இருந்தா 100 ரூபாய்க்கு சேஞ்ச் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க குரூப்பா வந்திருப்பாங்க போல. அவங்க கூட இருந்தவங்க கிட்ட சேஞ்ச் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதனால இந்த சுண்டல் இன்னைக்கு நம்மளால சாப்பிட முடிஞ்சதுங்க. நான் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலைங்க. பட் அவரே வந்துட்டு out of the blue help பண்ணாரு. அதுதான் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. ஸோ இந்த மாதிரி அன்ரிசர்வ் கோச்சஸ்ல போகும்போது தாங்க இந்த மாதிரி வந்துட்டு அன்ஃபில்டர்டு லவ் எல்லாம் பார்க்க முடியுது. 7:50 ஆகுதுங்க. ஒரு 2 நிமிஷம் டிலேல அரக்கோணம் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கடுத்து நமக்கு திருவள்ளூர்லயும் பெரம்பூர்லயும் ஸ்டாப் இருக்கு சென்ட்ரல் போறதுக்கு முன்னாடி.
அரக்கோணத்திலிருந்து Chennai Central போக எக்கச்சக்கமான மெமு ட்ரெயின் இருக்குங்க. அப்படி இருந்தாலும் இத்தனை பேசஞ்சர்ஸ் நம்ம வண்டியில ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ரீசன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு வாட்டி சென்னையிலேருந்து அரக்கோணம் மெமு ட்ரெயின்ல வந்தப்போ 2 மணி நேரம் ஆச்சுங்க. ஆனா இந்த ட்ரெயின்ல போனா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துல போயிடலாம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மக்கள் ஃபாஸ்டான ஒரு போக்குவரத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த ரூட்ல அதிகமான ஃபாஸ்ட் பேசஞ்சர்ஸ் 1 மணி நேரத்துல ரீச் ஆகுற மாதிரி நம்ம ரயில்வேஸ் விட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயத்த பேச வேண்டிய நேரம் வந்தாச்சுங்க. ஆங்கிலத்துல எலிஃபென்ட் இன் the room அப்படின்னு ஒரு சொல் வடை ஃப்ரேஸ் உண்டு. அப்படின்னா ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி யாராவது பேசும்போது இந்த மாதிரி ஒரு சொற்றொடரை பயன்படுத்துறது வழக்கம். இருங்க, இந்த ட்ரெயின் கிராசிங் முடியட்டும், அப்புறம் பேசுறேன். நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் பண்ண அந்த ஆரோவில் எக்ஸ்பிரஸ் vlogலயே நான் வந்து வீடியோ முடிக்கும் போது சொல்லியிருப்பேன், Yelagiri Express vlog பண்ணும்போது நான் ஒன்று சொல்றேன் அப்படின்னு. அது என்னன்னா இதுதாங்க அந்த முக்கியமான விஷயம். நான் வந்து ரீசெண்டா ஒரு நியூஸ் ஆர்டிகல் ஒன்று பார்த்தேங்க. அது என்னன்னா, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில போய் நமோ பாரத் ட்ரெயின் vlog ஒன்று பண்ணியிருப்போங்க. இந்தியாவிலேயே ஹை ஸ்பீடு ட்ரெயின் அதுதான். ஸோ அந்த நமோ பாரத் ட்ரெயினை வந்துட்டு பெங்களூர் மைசூர், பெங்களூர் தும்கூர்னு பெங்களூர்ல இருந்து ஒரு 100-150 கிலோமீட்டர்ல இருக்கிற இம்பார்ட்டன்டான சிட்டிஸ்க்கு கொண்டு வர மாதிரி ஒரு பிளானிங்ல இருக்காங்க போல. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பெங்களூர் மைசூர் ரூட்டை எடுத்துப்போமே, அந்த ரூட்ல தினமும் எக்கச்சக்கமான MEMU train, express train, bus அப்படின்னு ஓடிட்டே இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல டிமாண்டை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இந்த RRTS train அல்லது நமோ பாரத் ட்ரெயினை கொண்டு வர பிளானிங்ல இருக்காங்க. ஸோ என் கேள்வி இதுதான். ஸோ ஆல்ரெடி எக்கச்சக்கமான ட்ரெயின் ஒரு ரூட்ல நீங்க இதை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏற்கனவே கன்ஜஷன்ல ஓடிட்டு இருக்க ரூட்ல இந்த மாதிரி RRTS கொண்டு வரலைனாலும் காலையில நேரம் சாயந்தர நேரம் மட்டும் இன்னும் ஒரு ட்ரெயினோ இன்னும் 2 ட்ரெயினும் எக்ஸ்ட்ராவா விட்டா, இருங்க அந்த ட்ரெயின் பாஸ் ஆகட்டும் பேசலாம்.
ஸோ இந்த மாதிரி கன்ஜஷனாக இருக்கிற சமயத்தில் மட்டும் ஒரு ட்ரெயினோ ரெண்டு ட்ரெயினோ இல்லை ஒரு மெமு ட்ரெயினோ எக்ஸ்ட்ராவாக விட்டா வேலைக்கு போகிற மக்கள் நிம்மதியாக போயிட்டு வருவாங்க. அதுதான் என்னுடைய ஒரே ஒரு கேள்வி. டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லா சிட்டிஸ்க்கும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் நம்புறவன். அப்படி இருக்கும்போது ஒரு சில சிட்டிஸ்க்கு மட்டும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதா என்னால் ஏற்றுக்க முடியுது. இத்தனைக்கும் வந்துட்டு Bangalore is my second home அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கே நான் வந்து ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சிருக்கேன். கன்னடா எனக்கு நல்லா பேச வரும். ஏன் தான் இப்படி பண்றாங்களோ. ஆவடி
என்ன சொல்றாங்க? பேப்பர் யாராவது கொடுக்குறாங்களா?
நம்ம உள்ள போகும்போது வெளியே ஏதோ ஒரு ட்ரெயின் வேப் செவனோட வருதுங்க. அநேகமா இது Chennai Central பீகார்ல இருக்க புத்தகயா வீக்லி எக்ஸ்பிரஸா இருக்குங்க.
கயா பீகார்ல இருக்கிற அந்த புத்த கயா வீக்லி எக்ஸ்பிரஸாக இருக்கும். ஆமாங்க, கயா எக்ஸ்பிரஸ் தான்.
நம்ம வண்டி நேற்று 9:20க்கு தான் சென்ட்ரல் ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கு 9:20க்கு தான் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அப்படின்னா அதோட டைம் 9:20னே மாத்திரலாம். ஒரு 10 நிமிஷம் டிலேல சென்ட்ரல் வந்திருக்கோம். அவசரமா இப்ப ஆபீஸ் போக வேண்டிய சூழ்நிலைங்க. ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ள ஆபீஸ் போகணும். ஏன்னா 10 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. அதனால நான் வீடியோவோட எண்டு கார்டு சாயந்தரமா தரேன்.
நான் ஒரு பேட்டர்ன் ஒன்று நோட் பண்ணேங்க. இந்த ட்ரெயின்ல ஏறுறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பெரம்பூர் அல்லது சென்ட்ரல் வரை டிராவல் பண்றாங்க. என்ன காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு பாக்குறீங்களா? அடுத்த நாள் நைட்டே ஆயிடுச்சுங்க. நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல ஊருக்கு கிளம்பிட்டேன். சரிங்க, விஷயத்துக்கு வருவோம். நம்ம வண்டி நேத்து 10 நிமிஷம் லேட்டுங்க. நான் கரெக்டா 10:05க்கு ஆபீஸ்க்குள்ளார போனேன். இதே நம்ம வண்டி ஆன் டைம் வந்திருந்ததுன்னா நான் 9:55 மாதிரி போயிருப்பேன். சரியா அந்த 10 மணி மீட்டிங் போயிருப்பேன். ஒரு 5 நிமிஷம் டிலேல தாங்க போனேன். மேனேஜர்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி டிலேல தான் வருவேன் அப்படின்னு. ஸோ இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிலே வந்து ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் கிரியேட் பண்ணி எந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாருங்க. ஸோ அதனாலதான் நம்ம சேனல்ல நம்ம போடுற எல்லா Train Videos லயும் 1 நிமிஷம் டிலே, 2 நிமிஷம் டிலே, 3 நிமிஷம் டிலே, 4 நிமிஷம் டிலே அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணுவோம். நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. இப்ப ஜப்பான்ல நீங்க ஒரு ட்ரெயின்ல போறீங்க அப்படின்னா அந்த ட்ரெயின் டிலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்துட்டு இவர் இந்த ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணாரு, ட்ரெயின் வந்து டிலே ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அந்த சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் அவங்க ஆபீஸ்ல வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாமா. நம்ம ஊர்ல அந்த மாதிரி எந்த மெக்கானிசம் இல்லைங்க. ட்ரெயின் டிலேவா நம்ம ஊர்ல இதெல்லாம் நார்மல், அப்படியே இதோட வாழ பழகிக்குங்க அப்படின்னு தான் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எப்ப நம்ம பங்க்சுவாலிட்டி கீப் பண்றோமோ அப்பதான் நம்ம நாடு வல்லரசு ஆகுங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ட்ரெயினாவது பங்க்சுவலா போனா தான் நம்ம நாடு வல்லரசு ஆகிறதுக்கான முதல் அடியை எடுத்து வைக்குங்க. சும்மா வந்துட்டு வந்தே பாரத் மாதிரி சும்மா பிளாஷியா ஃபேன்சியா ட்ரெயின்ஸை மட்டும் விட்டா பத்தாது. நம்ம வந்து நேத்து வந்தோம் இல்லைங்களா, நேத்து நம்ம ட்ரெயின் 10 நிமிஷம் டிலே, முந்தா நாளும் நம்ம ட்ரெயின் 10 நிமிஷம் டிலே. ஸோ கான்ஸ்டன்டா நம்ம வண்டி 10 நிமிஷம் டிலேல போகுதுன்னு வைங்களேன், 9:10 அரைவல 9:20 ரீஷெட்யூல் பண்ணிடலாம். போற போக்குல வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துல 9:20க்கு Chennai Central அரைவல் அப்படின்னு மாத்தினாலும் மாத்திடுவாங்க. ஏன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸ் அப்படிதான் ஒர்க் ஆகுது. சரி, அவ்வளவுதாங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.